Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ K S ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் முப்பதாம் தேதி முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுடைய கோல்சார பிரகாரம் மேஷ ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சுக்கிர பகவான், கன்னியில் கேது, துலாத்தில் சூரியன் புதன் செவ்வாய், மகரத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரத்தில் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகங்கள் பார்த்தேனால் புதன் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கும் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு போகிறார். சுக்கிர பகவான் ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு சிம்மத்திலிருந்து கன்னிக்கு போகிறார். சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிற சந்திர பகவான் பரணி நட்சத்திரம் மேஷ ராசியிலிருந்து கர்க்கடகம் ஆயில்ய நட்சத்திரம் கடக ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய நல்ல சுப நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா முப்பதாம் தேதி அன்னைக்கே வந்து கார்த்திகை விரதம், அதாவது கிருத்திகா நட்சத்திரம் வருது, அதனால விரதம். கிருத்திகா நட்சத்திரத்துக்கு விரதம் இருக்கிறவாள்லாம் வந்து அன்னைக்கு விரதம் இருக்கணும். குழந்தை பேருக்குன்னு விரதம் இருக்கிறவா, எதிரிகளால் தொல்லை இருக்கிறவா, பிரச்சனைகள் பணத்தினால் வர்றது, உடல் நலத்தில் குன்றி இருக்கிறவா, இவாள்லாம் வந்து முருகப்பெருமானை நோக்கி அன்னைக்கு விரதம் இருந்து கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதியை முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அதற்கு பிறகு முருகப்பெருமானுக்கு வந்து உண்டான அந்த பால் பழம் அதெல்லாம் வந்து இது கொடுத்துட்டு பிரசாதமாக இது பண்ணி அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சாயந்தரம் இந்த விரதத்தை முடிப்பாள். ஒன்றாம் தேதி அன்னைக்கு சதுர்த்தி, அதாவது தேய்பிறை சதுர்த்தி. ஏன்னா பௌர்ணமி வந்துடுத்து, பௌர்ணமிக்கு அப்புறம் வரக்கூடிய தேய்பிறை இதெல்லாம். சதுர்த்தி நாலாம் நாள் விநாயகரை போய் சுற்றிட்டு விநாயகருக்கு வந்து ஒரு ஒம்பது தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக எந்த ஒரு தோஷமாக இருந்தாலும் போயிடும். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்குது. அந்த சதுர்த்தியில் மட்டும் விநாயகர் பெருமானை வந்து கண்டிப்பாக ஒம்பது தரம் வலம் வாங்கும், ஒம்பது தோப்புக்கரணம் போடுங்க, கம்பல்சரியாக பண்ணுங்க. அது வந்து மினிமம் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டே வாங்க. ஒரு வருஷத்துக்கு வந்து இருபத்தி நாலு இல்லைன்னா இருபத்தஞ்சு வரும். அதாவது ஒரு வருஷம் இருபத்தி நாலு வந்தால் அடுத்த வருஷம் இருபத்தஞ்சு வரும். கண்டிப்பாக பண்ணிட்டே வாங்க. எது நினச்சி பண்ணுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். மூணாம் தேதி அன்னைக்கு சஷ்டி விரதம், சஷ்டி வருது, அதுவும் முருகப்பெருமானை நோக்கி பண்ணுறது. ஆனால் அது எக்ஸ்க்ளூசிவாக வந்து குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்திக்காக பண்ணக்கூடிய விஷயமாக இந்த சஷ்டி விரதம் சொல்றோம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் நிரம்பும்ன்றது ஒரு பழமொழி. அதனால வந்து சஷ்டியில் விரதம் இருக்கிறவாளுக்கு கண்டிப்பாக வந்து குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அப்படின்றதும் சொல்றோம். சரி, இந்த வாரம் யார் யாருக்கு சந்திராஷ்டம காலம்னு பார்த்தோமே, ஏன்னா சந்திர பகவான் மேஷத்திலிருந்து கடகம் வரலும் போறதுனால கன்னியா ராசிக்கு சந்திராஷ்டம காலம் இருக்கு. துலா ராசிக்கு, விருச்சிக ராசிக்கு மற்றும் தனுசு ராசிக்கு சந்திராஷ்டம காலங்கள் இருக்கு. இந்த வாரம் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்றோம். புதிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். வெளிநாடு வெளியூர் மாநில பிரயாணங்கள் வேண்டாம், நல்லது இல்லை. அதனால ஒருவேளை போக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாலும் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு டம்ளர் பானகம் பண்ணி பெருமாளுக்கு வச்சுட்டு போங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரும், தடைகள் விலகும். சரி, என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கும். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth கொடுங்க. இந்த டைம் டேட் ஆஃப் பர்த்தில் உங்களுடைய டைம் கரெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்குண்டான தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை பார்த்து இன்றைய கோல்சார வகையில் உங்களுக்கு என்ன பலன் இருக்குன்றதை பார்த்து பிரச்சனைகள் என்னன்றதை ஐடென்டிஃபை பண்ணி அதற்குண்டான எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்போ ஒரு ஒரு ராசியா முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக. சிம்மம், மகம் பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். இந்த வாரம் ஆரம்பிக்கும் போது பரிவர்த்தனை யோகத்தில் ஆரம்பிக்கிறது. குரு பகவானுடைய பார்வையும் சிம்மம் சிம்மத்தில் விழருது. சுக்கிரனும் அங்கே இருக்கார், பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கு. ஆனால் ஒன்றாம் தேதி என்னைக்கு வந்து சுக்கிர பகவான் நீச்சப்பட்டு போயிடுறார் ரெண்டாம் இடத்துல. அதனால கொஞ்சம் பேச்சில் கவனம் ரொம்ப அதிகமாக தேவைப்படுறது. குடும்பத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் கிடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் பேச்சில் மட்டும் நிச்சயமாக கவனம் தேவை. பணம் வர்றதுக்கு கவலை இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. பேச்சில் குடும்பத்தில் சில சில ச ச சச்சரவுகள் வந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் நீச்சமாயிடுறார் கேது பகவானோட சேர்ந்து. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். அதை தவிர வந்து போட்டித் தேர்வில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக எல்லா வகையான போட்டிகளிலும் வெற்றி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிராளிகள் அற்ற நிலை இருக்கும். எதிராளிகள்ன்ற வரை இருக்கவே இருக்காது, அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல சனி பகவானும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானும் நல்ல ஏற்றத்தை கொடுப்பா. இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியம். குரு பகவான் வந்து இந்த அடுத்த ஏப்ரல் வரலும் ஏப்ரல் மே வரலும் வந்து குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நல பெரிய தொய்வு இருக்காது. இருந்தாலும் குரு பகவான் மாறினதற்கு அப்புறம் வந்து ஒரு பெரிய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால ராசி சுபப்படுறது, அதனால நல்ல ஒரு ஏற்றம். குழந்தை பிராப்திக்கு ஏற் குழந்தை பிராப்திக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அதிகம். ஏன்னா அஞ்சாம் இடத்தை அஞ்சாம் அதிபதியே பார்க்கிறார். புத்திர காரகனே புத்திர ஸ்தானத்தை பார்க்கறது பெரிய விசேஷம். குழந்தை இவ்வளோ நாள் குழந்தை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தோம்னா சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்றவர் வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்க. ஒன்பதாம் இடத்துல வந்து முப்பதாம் தேதி மத்தியானம் ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா உங்களுக்கு குரு சந்திர யோகம் அமையிறது, குரு மங்கள யோகம் அமையிறது, சந்திர மங்கள யோகம் அமையிறது பெரிய ஏற்றம். ஏன்னா மூன்றாம் இடத்துல பத்தாம் அதி ஒன்பதாம் அதிபதியும் மூன்றாம் இடத்துல இருந்து அவர் வந்து உங்களுடைய அதிசுபர்னு சொல்லக்கூடியவர். அவர் வந்து இருந்து அவர் பார்க்கிறார். உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கறது பெரிய விசேஷம். உங்களுக்கு திடீர் பண வரவு வரும், அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு வந்து பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து முப்பதாம் தேதி மத்தியானத்திலிருந்து ஒன்றாம் தேதி சாயந்தரம் ஒரு ஏழரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு பதினொன்றாம் இடத்துக்கு போகிறார் அப்படின்றதுனால நல்ல கலைப்பொருட்கள் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எந்த ஒரு இடத்துலையும் வந்து தொழிலுக்குன்னு வந்து புது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். திடீர்னு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் வந்து பேங்க் லோன் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு போவீங்க, அது வந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து மூன்று நான்காம் அதாவது ஒன்றாம் தேதியிலிருந்து ஒன்றாம் தேதி சாயந்தரத்திலிருந்து நாலாம் தேதி காலை வரலும் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல பன்னெண்டாம் அதிபதி நிற்கிறதுனால செலவுகள் அற்ற நிலை இருக்கும். எந்த ஒரு செலவாக இருந்தாலும் வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்கும். வரவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து சந்திர பகவான் வரார். பன்னெண்டாம் இடத்துல வரக்கூடிய சந்திர பகவான் பொறுத்தவரையிலும் பார்த்தேனால் அவருடைய ஆட்சி வீடாக போகிறது. அதனால் சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் சனி பகவான் பார்க்கறதுனால உடல்நலம் சார்ந்த செலவுகள் கொஞ்சம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல்நல சற்று கவனம் தேவை. இந்த சிம்ம ராசியில் அரசு அரசு சார்ந்த அரசியல் பிரமுகர்களுக்கு கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது அந்த அளவு சரியில்லை. ஏன்னா உடல் நலத்தில் சற்று பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பேச்சில் மிக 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 கவனம் தேவை. ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அப்படின்றத சொல்கிறோம். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த இது மதுராந்தகம் ஏரிகாத்த ராமர்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.